அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நானும் இங்கே நல்லா இருக்கேன். இப்போ முப்பத்தஞ்சாயிரம் சம்பளம் ஜூன் மாதம். போன மாதம் வந்து நான் எப்படி ஒரு பத்தாயிரம் சேமித்தேன் அப்படின்னு நான் சொல்கிறேன். அதை நீங்களும் எப்படி சேமிக்கலாம், நான் என்னென்ன டிப்ஸு யூஸ் பண்ணேன் அப்படின்றத பார்க்கலாம். என்னுடைய பட்ஜெட்டிங் எப்படி இருக்குது அப்படின்னு காமிக்கிறேன். இதுதான் என்னுடைய பட்ஜெட்டு, இதுக்குள்ளே தான் நான் செலவு பண்ணணும். என்னுடைய சம்பளத்திலிருந்து நான் எவ்வளோ சேமித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் இதை விட குறைவாக இருந்தாலும் நீங்கள் அதுக்கு எப்படி சேமிக்கலான்ற டிப்பும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதை விட அதிகமாக இருந்தால் நீங்கள் எப்படியாவது சமாளித்து இன்னும் அதிகமாகவே சேமிக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கிராசரி என்னுடைய லிஸ்ட்டில் வந்து நான் ஏற்கனவே கிராசரி எப்படி வாங்குறேன், எவ்வளோ ஆயிருக்கு அப்படின்னு நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். மில்க்கு மாதத்துக்கு ஒரு முறை பில் கட்டுற மாதிரி நான் கார்டு இருக்குது, அதையும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். வெஜ்ஜு வெஜ்ஜுனா வெஜிடேபிள் ஆயிரம் ரூபாய், வாரத்துக்கு இரநூத்தி ஐம்பது ரூபான்னு நான் சொல்லியிருக்கேன். கொஞ்சம் வந்து அளவுக்கு அதிகமாக ஒரு ஒரு வாரம் ஆகும். அது வந்து என் கையில் இருக்கிற பணம். நான் உங்களுக்கு தெரியும், நான் ஒரு வீட்டிலேருந்து ஏதாச்சும் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி டைலரிங்கு, அப்புறம் ரெண்டு பேர் வந்து ஃபுட்டு வந்து வெளியே இருந்து சாப்பிட்றாங்க, அந்த மாதிரி வர காசில் கூட நான் இதை மேனேஜ் பண்ணுறேன். கேஸு வந்து எட்நூறுரூபா. ஏன்னா இப்போ வந்து விலை கம்மியாக இருக்குது. கேஸ் எட்நூறுரூபா. இது எனக்கு ஒன்றரை மாதத்துக்கு வரும். பெட்ரோல் வந்து ஆயிரத்தி எட்நூறுரூபா. இது ஏன் ஆயிரத்தி எட்நூறு போட்டிருக்கேன் அப்படின்னா, இவங்க வெளியே போகிறது வந்து ஒரு எட்நூறுரூபா தான் ஆகுது. வெளியே போயிட்டு வீட்டுக்காரர் வெளியே போகிறதுக்கு அவ்வளோதான் ஆகுது. மிச்சம் ஆயிரரூபா குழந்தைங்க ஸ்கூலுக்கெல்லாம் போகிறதுக்கு மிச்சம் ஆயிரரூபா போட்டிருக்கேன். மெடிசன் ஹாஸ்பிட்டல் அப்படின்னா இந்த மாதம் வந்து குழந்தைக்கு ஜுரம் வந்தது, அதுக்காக செலவு பண்ணது இது ஃபீவர். இது ஏன் இது போடுறேங்கன்னா, இப்போ மாதம் நம்மளுக்கு எவ்வளோ செலவு ஆகுது அப்படின்றத நம்ம சொல்ல முடியாது. இது எமர்ஜென்சி கேஷாக நான் எடுத்து வச்சுருவேன். ஆயிரத்தி ஐநூறுரூபா எனக்கு இந்த முறை இது செலவு ஆயிடுச்சு. ஒவ்வொரு மாதம் வந்து செலவு ஆகாமல் இருக்கும். அது வந்து நம்ம எப்படி ஃபுட்டு கண்ட்ரோல் பண்ணுறது, எப்படி மெயின்டைன் பண்ணணும், குழந்தைங்க எப்படி ஹெல்த்தியானது கொடுக்கணும், இதெல்லாம் வீடியோவும் இருக்குது. என்னுடைய சேனலை வந்து கண்டினியூவாக பார்க்குறவங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னா, நான் போடுற வீடியோ இதுக்கு முன்னே போட போட்ட வீடியோவும் இதுக்கப்புறம் போடுற வீடியோவும் உங்களுக்கு ஷோ ஆகும். அதனால் இபி பில்லு இரநூறுபா. ஏன் இரநூறுபா வந்திருக்கு அப்படின்னா, பெங்களூரில் வந்து இபி பில்லு ஃப்ரீ. எங்களுக்கு வந்து ஆனால் இரநூறுபா வருது. ஏன்னா வந்து தண்ணி காய வைக்கிறது கீசர். இப்போ இப்போ வந்து இந்த கிளைமேட்டுக்கு வந்து வெயில் கஞ்சா தான் வந்து எங்கள் சோலார் தண்ணி வரும். அப்போ வந்து கரண்ட் யூஸ் ஆகாது. இப்போ நான் மழை சீசனு, மழை இப்போ வானம் வந்து மூடிட்டே இருக்குது. ஒரு வாரமாக அப்படி தான் இருக்குது. ஒரு பத்து நாளாக இந்த மாதத்தில் அப்படி இருக்குது. அதனால் வந்து இரநூறுபா வந்திருக்கு. ஸ்நாக்ஸு வந்து ஃப்ரூட்டோட சேர்த்து தான் நான் இது போட்டிருக்கேன். குழந்தைங்களுக்கு நான் ஏற்கனவே அதையும் காமிச்சிருக்கேன். என்னுடைய ஸ்நாக்ஸுங்கெல்லாம் எப்படி இருக்கும், வீட்டில் செய்கிறது பெரும்பாலும் ஈவினிங் செய்வேன். மற்றபடி கலக்கா கொட்டை வறுத்துருந்து அதுக்கப்புறம் வந்து பர்ஃபி இந்த மாதிரியெல்லாம் வாங்கி வாங்குவோம். ஃப்ரூட்ஸு வந்து வாரத்துக்கு ஒரு முறை வாங்குறது. ஸ்கூல் ஆர்டிக்காக பத்தாயிரம் ரூபாய். இது கட்டிட்டேன்னா எனக்கு அடுத்த வருஷம் குழந்தைங்களுக்கு கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது கூட வட்டி சேர்த்தணும். அந்த வட்டி வந்து நான் புக்ஸ் அதெல்லாம் வாங்குவேன். ஒய்ஃபை தான் வந்து வீட்டில் போட்டிருக்கோம். டிவி வந்து ரீசார்ஜ் பண்ணுறது இல்லை நாங்கள். இது எப்படின்னா சிக்ஸ் மந்த்துக்கு ஒரு முறை வந்து ஒய்ஃபை போடணும். அது வந்து இங்கே வந்து ஷேர் பண்ணிக்குவோம். எப்படின்னா நாலு வீடு இருக்குது, ஒன்று மேலே ஒன்று நாலு வீடு இருக்குது. நாலு பேரும் ஷேர் பண்ணி போட்டுருந்தா எங்களுக்கு ஆறு மாதம் வரும். ஏதாச்சும் நியூஸு அதெல்லாம் பார்க்கணுன்னா இந்த ஒய்ஃபைல தான் பார்க்குவோம். ஏன்னா குழந்தைங்க இந்த முறை எங்கள் குழந்தை டென்த்து படிக்கிறதுனால டிவி ரீசார்ஜ் எல்லாம் கிடையாது, டிவி பார்க்கறது அளவு கிடையாது. நான்வெஜ் வந்து ரெண்டாயிரம் ரூபாய். எப்படின்னா வாரத்துக்கு ஒரு முறை நாலு வாரத்துக்கு ஐநூறு ஐநூறுரூபா. இது வந்து ஒரு வாரம் வந்து மட்டனு, ஒரு வாரம் சிக்கனு, ஃபிஷ், இந்த மாதிரி நான் மாற்றி மாற்றி பண்ணிக்கும். இதுதான் வந்து எங்கள் வீட்டோட பட்ஜெட்டு. இதுக்கு மொத்தமாக எவ்வளோ செலவாகுது அப்படின்னா இருபதாயிரத்து ரெண்டாயிரத்து எழுநூற்றம்பது ரூபா மொத்தமே. இதுக்கெல்லாம் ஆர்டி எல்லாம் சேர்த்து வந்து இவ்வளோ செலவாயிருக்கு. நான் வந்து இருபத்தி மூணாயிரரூபா போட்டுறேன். இன்னும் இரநூத்தம்பது ரூபா வந்து இதர செலவுகள் ஏதாவது திடீர்னு க இந்த பூ வாங்கணும் அந்த மாதிரி எதனா வந்துச்சுன்னா அவ்வளோதான். மற்றபடி வந்து எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் செலவு வந்துன்னா என்னுடைய சம்பாத்தியம் அப்படின்னு இருக்கும், அதில் வந்து எடுத்து போட்டிருப்போம். வீட்டில் பெண்கள் ஏதாவது சும்மா இருந்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து ஒரு சிலர் சொல்லுவாங்க என் கணவர் வந்து எங்கள் கையில் கொடுக்குறது இல்லை, அவரே தான் மெயின்டைன் பண்ணுறாரு, ஆனால் வந்து இதுக்கு இவ்வளோ பணம் அப்படின்னு சொல்லி நான் தனியாக எடுத்து ரெண்டு பேரும் உக்காந்து வரவு செலவு கணக்கு எழுதி இந்த மாதம்லாம் நான் இவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன் பாருங்கன்னு இதெல்லாம் காமிச்சு நாங்கள் இதை மெயின்டைன் பண்ணுவோம். எனக்கு பேலன்ஸ் இருக்கிறது முப்பத்தஞ்சாயிரம் ரூபாயில் பேலன்ஸ் இருக்கிறது பன்னெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய். இதை வந்து வீணான செலவுகள் என்னென்னலாம் வரும், அது எப்படி தவிர்க்கலாம் அப்படின்றதும் காமிக்கிறேன். இந்த காசில் வந்து இரநூத்தம்பது ரூபா நான் இங்கே வந்து ரவுண்ட் ஆஃப் மணியாக இங்கே போட்டுட்டேன். அப்போ பன்னெண்டாயிரம் ரூபாய் எனக்கு மீதம் இருக்குது. அதை நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். வந்து என்னுடையது வந்து இரண்டாயிரம் ரூபாய் வந்து சில்வர் சீட்டு போட்டிருக்கேன். எனக்கு வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் வந்து பேலன்ஸ் இருக்குது. சில்வர் சீட்டு போட்டிருந்தேன். அந்த பத்தாயிரம் ரூபாய் வந்து gold வாங்க போகிறேன். உங்களுக்கு தெரியும் காயின் வந்து மாதம் மாதம் வாங்குறது அப்படின்னு சொல்லி நான் வீடியோ போட்டிருந்தேன். இது வந்து நான் செய்கிறது டிப்பு. ஏன்னா எனக்கு பெண் குழந்தைங்களுக்கு படிப்பு போக மீதம் வருவது கையில் இருந்தால் செலவாயிடும், திடீர்னு எமர்ஜென்சியாக வந்தால் கூட எனக்கு அந்த தங்கத்தை வச்சு நான் மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மாதம் மாதம் காயின் வாங்குறது. ஆனால் இந்த மாதம் பத்தாயிரம் ரூபாய்க்கு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா gold வாங்க போகிறேன். ஏன்னா மொய் செய்யணும். இதுக்கு முன்னாடி வந்து எங்கள் சொந்தக்காருக்காக மொய் செய்யணும். அவங்க எங்கே பண்ணியிருக்காங்க, இப்போ நான் அவங்களுக்கு பண்ணணும். ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வந்து ஒரு கால் காசு அந்த மாதிரியும் நான் இது வாங்குறது நான் வீடியோ போடுறேன், வாங்குறதும் உங்களுக்கு அது காமிக்கிறேன். அப்போ சில்வர் சீட்டு ஏன்னா எனக்கு அடுத்த மாதம் முடியுது. இந்த வரலட்சுமி பண்டிகைக்காக ஏதாவது ஒரு வெள்ளி வாங்குறதா எனக்கு பழக்கம். அப்போ அதை வச்சு நான் பூஜை பண்ணுறது. அதனால் இதை வா இதையும் வந்து ஒரு நாள் உங்களுக்கு வீடியோவாக நான் காமிக்கிறேன். இதெல்லாம் வந்து மெயின்டைன் பண்ணேன். ஆனால் வந்து இதுக்காக நான் என்னென்னலாம் டிப்ஸு யூஸ் பண்ணேன் அப்படின்னு பார்க்கலாம்.
இந்த மணி சேவிங் அப்படின்றது வந்து ஒரு சீக்ரெட்டுன்னே சொல்லலாம். இப்போ நம்மளுக்கு வந்து நம்பர் ஒன்னாக வந்து இதுதான் நம்ம ஃபாலோ பண்ணணும். நம்பர் ஒன்னாக இது நம்ம இதாக ஃபாலோ பண்ண போகிறோம். நம்பர் ஒன்னுன்னா ஸ்பெண்டிங் ஹேபிட்ஸ். நம்ம வந்து சேமிக்கணுன்ற ஒரு பழக்கம் பண்ணால் மட்டும்தான் நம்ம குழந்தைங்களும் அதை கற்றுட்டு நம்ம செய்வாங்க. பட்ஜெட்டிங் அப்படின்னு ஒன்று இருக்கணும். என்னென்னா இது இவ்வளோ தான் நான் செலவு பண்ணணும், கிராசரிக்கு இவ்வளோ தான், பாலுக்கு இவ்வளோ தான், இது சென்ட்ரல் சென்ட்ரலில் ஏதாச்சும் வாங்கணும்னு வந்தால் கூட நான் வாங்க வாங்கக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் பட்ஜெட்டிங் போட்டுருங்க. கரண்ட் பில்லுக்கு இவ்வளோ தான் எடுத்து வச்சுருக்கேன், இவ்வளோ தான் பண்ணேன் அப்படின்ற மாதிரி. இரண்டாவதாக வந்து பேங்க்கில் வந்து டூ அக்கௌண்ட் வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போல்லாம் வந்து சம்பளம் வந்து நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு தான் அப்படி வருது. சேவிங்க்காக ஒரு அக்கௌண்ட்டுன்னு தனியாக இருக்கணும், வரவு செலவுக்காக ஒரு அக்கௌண்ட்டு தனியாக வச்சுக்கோங்க. எப்படியும் என்ன கஷ்டம் வந்தாலும் இந்த சேவிங் அக்கௌண்ட்லேருந்து ஒரு ரூபாய் எடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவு இருக்கணும். இதை நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ்லும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். மூணாவது வந்து கோலு. நம்ம வந்து ஒரு மாதத்தில் வந்து என்னால் எவ்வளோ சேமிக்க முடியும், சேமித்து ஆகணுன்ற ஒரு கோல் வந்து உங்கள் மனசில் கண்டிப்பாக கணவன் மனைவி இருவருக்குமே இருக்கணும். வருஷத்தில் பிக் அமௌண்ட் வந்து நம்ம கையில் இருக்கணும், ஒரு லட்சங்கள்ல நம்ம கையில் இருக்கணும் அப்படின்னா இது லட்சங்களில் பணமாகவோ தங்கமாகவோ சேமிக்கிறது உங்கள் விருப்பம். ஏன்னா பணம் தேவையாக இருந்தால் அதை வச்சு நீங்கள் ஏதாவது பண்ணிக்கலாம். ஒரு தங்கமாகவோ வாங்கிட்டால் நம்ம குழந்தைங்களுக்காக உதவும், இல்லாட்டி அதை நம்ம கஷ்ட காலங்களில் வந்து அதை வச்சியோ விற்கவோ செய்யலாம். அதுக்காக நாலாவது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு. இன்வெஸ்ட்மெண்ட்னு நிறைய வீடியோ போட்டிருக்கேன். பணத்தை வச்சு பணம் சம்பாதிப்பது அப்படின்ற ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு. பணம் வந்து மூலதனமாக நம்ம வச்சுருக்கோம், அதை வந்து தங்கமாக வாங்கி வைக்கலாம். அந்த தங்கத்தை நம்ம இங்கே ஒரு லேண்டு வாங்க போகிறோன்னா அதை விற்று லேண்டு வாங்கலாம். இல்லை எதுக்காச்சும் வீடு கட்டுறீங்கன்னா அதுக்காக உதவும். தங்கம் தான் வந்து நம்ம ஃபஸ்ட்டு நம்ம கை கொடுக்குறது, இது மட்டும்தான் நம்ம உதவுறது அப்படின்றது தங்கம் தான். எனக்கு பல விஷயங்கள்ல இதுதான் உதவி இருக்குது. ஒரு ரெண்டு வருஷம் பொறுத்து இன்றைக்கி வாங்கின தங்கம் உங்களுக்கு கண்டிப்பாக லாப லாபமாக இருக்கும் அப்படின்னு நான் இப்படி தான் வந்து நான் செஞ்சுன்னு இருக்கேன். நீங்கள் வந்து பேங்க்லேயோ போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ எஃப்டி ஆர்டி அப்படியெல்லாம் போட்டு வச்சிங்க, பணமாக இருக்குது அப்படின்னா போட்டு வச்சிங்கனாலும் உங்களுக்கு அது வட்டியுடன் வரும். ஏன்னா நம்பிக்கையாக நம்ம கைக்கு திரும்ப பணம் வரணும் அப்படின்னா இதுதான் வந்து பெஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். நான் கற்றுட்டது கல்யாணம் ஆகி இருபது வருஷத்தில் வந்து சிக்கனமும் சேமிப்பும் மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையை உயர்த்தும் அப்படின்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. ஏன்னா இரண்டாவது சேமிப்பு, இதை வந்து கைவிடவே கூடாது. நீங்கள் குறைவான சம்பளம், எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் தான் சம்பளம் அப்படின்னாலும் உங்களுக்கு இருபது பர்சன்ட்லேருந்து நீங்கள் முப்பது பர்சன்ட் நீங்கள் சேமித்து ஆகணுன்ற ஒரு, ஏன்னா வர பணம் எல்லாமே அதுக்கு இதுக்கு செலவாயிட்டே இருந்தால் நமக்கு கையில் பணம் அப்படின்றது இருக்காது. ஒரு பத்தாயிரம் ரூபாய் நமக்கு சம்பளம் அப்படின்னா இரண்டாயிரத்துலேருந்து மூணாயிரம் ரூபாய் கண்டிப்பாக நீங்கள் சேமிச்சணும். இதை வந்து இன்னொரு அக்கௌண்ட்டில் அதுக்கு ஏடிஎம் கார்டு, இதுக்கு இதை பற்றி நான் வீடியோவே போட்டிருக்கேன். ஏடிஎம் கார்டும் கையில் இருக்கக்கூடாது. தனி சேவிங் அக்கௌண்ட்டுக்கு ஏடிஎம் கார்டு இருக்கக்கூடாது. அப்படி தேவைன்னா நீங்கள் செலான் அந்த அந்த இதுவும் எழுதணும் இல்லைங்களா, எழுதி பணம் எடுத்துக்கணும். அந்த மாதிரி தான் வச்சுக்கணும். இதுக்காக வந்து ஃபோனில் வந்து நம்ம ஆப்பில் வந்து கூகுள் பே, ஃபோன்பே எல்லாம் இந்த அக்கௌண்ட்டு சேமிப்பு அக்கௌண்ட்டை வச்சுக்கூடாது. மூணாவதாக வந்து இதுலேயே வந்து என்னென்னா ஷாப்பிங்கு, சூப்பர் மார்க்கெட்டு, அப்புறம் வந்து இந்த இங்கே ஃபைனான்ஸு, இப்போ தனியாக வந்து செலவுக்காக ஃபைனான்ஸ் எடுக்கிறேன்னு ஒரு சிலர் எடுப்பாங்க, வட்டிக்கு வாங்குறது, இந்த மாதிரியெல்லாம்.
இஎம்ஐ இந்த பொருட்களில் வாங்குறது இதெல்லாம் தவறு. இதெல்லாம் வந்து என்னுடைய இதெல்லாம் நான் செய்யவே மாட்டேன். இஎம்ஐ அப்படின்றது ஒரு முறை நான் பட்டுட்டேன், நிறைய பட்டுட்டேன். மாதம் மாதம் வந்து நம்மளுடைய காசு அங்கேயே போயிடும். வட்டியே சேர்த்து ஒரு நாலாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கட்டியிருக்கேன். அதனால் காசு இருந்தால் மட்டும்தான் நான் வாங்குவேன். அப்புறமா வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் சீட்டு போட்டு வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் என்ன வாங்கலாம் அப்படின்னு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இந்த வருஷம் நான் என்ன வாங்க போகிறேன் அப்படின்றத உங்களுக்கு காமிக்கிறேன். அது ஒரு டூ டேஸ் பொறுத்து நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். நல்லா ரெடி பண்ணி வச்சுருக்கேன், போடணும். இப்போ வந்து என்னுடைய பட்ஜெட் எப்படி, நான் எப்படியெல்லாம் நான் அதை கண்ட்ரோல் பண்ணியிருக்கேன் அப்படின்றது உங்களுக்கு தெளிவாக காமிச்சிருக்கேன். புதுசாக பார்க்குறவங்க இன்னும் இதுக்கு முன்னாடி இதை பற்றி நிறைய வீடியோவும் இருக்குது, பாருங்கள். பிடிச்சிருக்கு அப்படின்னவங்க எனக்காக கொஞ்சம் லைக் பண்ணிங்கன்னா நான் வந்து ஹாப்பி. Thank you.